ஸ்ரீ குருபியோ நமஹ. பரங்குன்றம் திருவருள் யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். திருப்பரங்குன்றம் திருமுருகன் திருவருளால் நீங்கள் எல்லாரும் எல்லா நலமும் வளமும் பெற்று சந்தோஷமாக இருக்கணும்னு நான் முருகப்பெருமானை பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். நம்ம குருபாதுகா ஸ்தோத்திரம் சீரீஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் நம்ம இந்த வீடியோவில் குருபாதுகா ஸ்தோத்திரத்தினுடைய மூணாவது ஸ்லோகத்தினுடைய பொருளை வந்து நம்ம பார்க்க போகிறோம். குருவினுடைய பாதுகைகள் நடக்காததை கூட நடத்தி காட்டுகிற வல்லமையுடையது அப்படிங்கிற பொருள் உள்ள இந்த மூணாவது ஸ்லோகத்தை வந்து நம்ம ஒவ்வொரு வரியாக பிரித்து நம்ம இப்போ பொருள் பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்லோகத்தை பார்ப்போம். நதாயயோஹோ ஸ்ரீ பதிதாம் சமீயுஹு கதாச்சிதப்யாஷு தரித்ரவர்யாக மூகாச்ச வாச்சஸ் பதிதாம் ஹிதாபியாம் நமோ நமக ஸ்ரீ குரு பாதுகாபியாம். நதாயயோஹோ ஸ்ரீ பதிதாம் சமீயுஹு கதாச்சிதப்யாஷு தரித்ரவர்யாக. இந்த ஸ்லோகத்தை முதல் இரண்டு வரியில் ஒரே பொருள் வந்து வெவ்வேறு வார்த்தைகளில் வந்து மறைஞ்சிருக்கு. ஒரு ஒரு வார்த்தையாக பார்க்கலாம். நதாயயோஹோ அப்படின்னாக்கா, நதா அப்படின்னா நமஸ்காரம் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். யயோஹோ அப்படின்னா எவற்றிற்கு, அதாவது எதுக்கு வந்து நமஸ்காரம் பண்ணுறது அந்த மாதிரி வரும். நான் முழுசாக சொல்லும் போது இதை நம்ம கரெக்டாக நம்ம பார்த்துக்கலாம். ஸ்ரீ பதிதாம் அப்படின்னாக்கா வந்து ஸ்ரீயாகிய மகாலட்சுமியினுடைய பதம், அதாவது வந்து உயர்ந்த செல்வம் அப்படின்னு அர்த்தம். அதை வந்து அடையிறது அப்படின்னு தான் வந்து சமீயுகு அப்படின்னா அட்டைன் பண்ணுறது, அதை அடையிறது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். கதாச்சிதப்யாசு அப்படின்னாக்கா வந்து வேகமாக, அதாவது ஒரே ஒரு முறை, கதாச்சித் அப்படின்னா ஒரே ஒரு முறை, எப்படியாவது விரைவாக அந்த மாதிரி இருந்து நமஸ்காரம் வந்து யார் பண்ணணும்னாக்கா தரித்திர வரியாக அப்படின்னா மிக மிக கொடுமையான மீள முடியாத வறுமையில் இருக்கிறவங்க கூட வந்து ஒரே ஒரு முறை வந்து எப்படியாவது வந்து இந்த குரு பாதுகைகளை நமஸ்காரம் பண்ணிட்டாங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து உடனடியாக என்ன கிடைக்கும்னா மகாலட்சுமியினுடைய பதத்துக்கு ஒப்பான செல்வம் கிடைச்சு அவங்களுடைய வறுமை நீங்கிடும் அப்படிங்கிறது முதல் இரண்டு வரிகளினுடைய அர்த்தம். மூக்காச்ச வாச்சஸ் பதிதாம் ஹிதாபியாம், அதாவது வந்து பேச இயலாதவர்கள், மூக்காச்ச அப்படின்னாக்கா பேச முடியாதவங்க அப்படின்னு அர்த்தம். வாச்சஸ் பதிதாம் அப்படின்னாக்கா வந்து மிக உயர்ந்த பேச்சு திறமை, அதாவது லிட்ரலாக சொல்லணும்னா சரஸ்வதியினுடைய பதம் அப்படின்னு அர்த்தம். அந்த பதமே கிடைக்கிற அளவுக்கு வந்து அவங்க வந்து குரு பாதுகைகளை நமஸ்கரிக்கும் போது அந்த குரு பாதுகைகள் அவர்களுக்கு வந்து குருவினுடைய அருள் மூலமாக அத்தகைய உயர்ந்த, அதாவது வந்து என்ன சொல்கிறது, நம்ம ரொம்ப ரொம்ப உயர்ந்த பேச்சு திறமையை வந்து அவங்களுக்கு வந்து குரு பாதுகையை வந்து அனுகிரகம் பண்ணுது. அதாவது அபாரமான அறிவோடு கூடிய பேசும் திறனை வந்து அவங்க அடையிறாங்க. இத்தகைய மகிமை வாய்ந்த குருவினுடைய பாதுகைகளை நான் திரும்ப திரும்ப நமஸ்கரிக்கிறேன் அப்படிங்கிறது தான் எப்போவுமே உங்களுக்கு தெரிந்த நாலாவது வரி. நமோ நமக ஸ்ரீ குரு பாதுகாப்பியாம், அந்த குருவினுடைய பாதுகைகளை நான் திரும்ப திரும்ப நமஸ்கரிக்கிறேன் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம். இதுக்கு இன்னொரு விதமாக வந்து ஒரு மறைப்பொருள் கூட சொல்லலாம். அதாவது வந்து தரித்திர வரியாக அப்படின்னா பொருட்செல்வத்தால் மட்டும் தரித்திரமானவங்கன்னு கிடையாது.
அருட்செல்வத்தால், அதாவது வந்து முக்தி அடையணும் அந்த மாதிரியான எண்ணம் அந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா, அந்த எண்ணம் இல்லாமல் சாதாரணமான லௌகீக வாழ்க்கையில் உழன்று இருப்பவர்கள் கூட குருவினுடைய பாதுகைகளை நமஸ்கரிக்கும் போது அவங்க வந்து நம்ம எதுக்காக நம்ம இந்த மானிட பிறவி எடுத்திருக்கோம், நம்ம இந்த மானிட பிறவி எப்படி உபயோகமான வழியில் பயன்படுத்திக்கிட்டு நம்ம வந்து பரம்பொருளை அடையலாம் அப்படிங்கிற ஒரு அல்டிமேட் நாலேஜ் வந்து, அதாவது அடிப்படையான அதுதான் வந்து உயர்ந்த செல்வம் இல்லையா. நமக்கு பொருட்செல்வத்தோட அருட்செல்வமும் ரொம்ப முக்கியம். அந்த அருட்செல்வத்தையும் குருவினுடைய பாதுகைகள் வந்து நமக்கு அளிக்குது. அதே மாதிரி தான் இந்த மூக்காஸ்ட் அப்படின்னாக்கா வந்து பேசுகிற திறமை அப்படிங்கிறது நம்ம சாதாரணமான பேசுகிற திறமை மட்டும் இல்லை, இறைவனை பற்றி பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே அப்படின்னு தான் பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து வீணே வந்து பேசி நம்ம காலத்தை கழிக்காமல் பகவானை பற்றி சிந்திச்சு பகவானை பற்றியே பேசி நம்மளுடைய வாழ்க்கையை வந்து பயனுள்ளதாக்கிக்கணும். பகவான் வந்து நமக்கு வார்த்தை, அதாவது அந்த வாக்கை எதுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னாக்கா நல்ல விஷயங்களை பேசுகிறதுக்கும் நல்ல விஷயங்களை மற்றவங்களுக்கு சொல்கிறதுக்கும் அந்த மாதிரி உபயோகமான வழியில் வந்து நமக்கு இந்த வாக்கு திறமை உபயோகப்படணும். அதுக்கு அபாரமான சொல் வன்மையோட கூடிய வாக்கு நமக்கு வந்து அனுகிரகம் பண்ணுறது குருவினுடைய பாதுகைகள். இப்போ மூணாவது ஸ்லோகத்தினுடைய பொருளை நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். நம்ம அடுத்த வீடியோவில் நாலாவது ஸ்லோகத்தினுடைய பொருளை வந்து நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. உங்களை அடுத்த பதிவில் மிக விரைவிலேயே சந்திக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. வணக்கம்.